சென்னை மயிலாப்பூர் லஸ் சாலையில் ஆபத்தான முறையில் மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்து வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவலோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி. மிகவும் ஆபத்தான முறையில் நடைபெற்று வரக்கூடிய பணிகளால் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சம் குறித்தும் மக்களுடைய புகார்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள் என்ன ஜெயலானி?
சூர்யா, சென்னை முழுவதிலும் நடைபெறக்கூடிய அந்த மழைநீர் வடிகால் பணிகள் கடந்த மாதம் 31ஆம் தேதிக்குள்ளாக நடத்தி முடிக்கப்படும் என ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட இன்னமும் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் என்பது நிறைவுறாமலே இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகவே சென்னை மயிலாப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லக்ஸ் நிழற்சாலையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது மிகவும் மந்தகதியில் நடைபெற்று வருவதால் பொதுமக்களுக்கு கடும் சிரமங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது சென்னை மயிலாப்பூர் லக்ஸ் சாலையில் இருக்கக்கூடிய அந்த நாகேஸ்வரா பூங்காவில் இருக்கிறோம். தற்போது அந்த நேரலை காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் செந்தில் நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். குறிப்பாக இந்த பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது அந்த நாகேஸ்வர மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அந்த நாகேஸ்வர பூங்காவிற்கு உள்ளாகவே நடைபெற்று வருகிறது. இந்த பூங்கா என்பது இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் அதிகப்படியான மக்கள் இங்கு வரக்கூடிய பிரதான பூங்காவாக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த பூங்காவுக்குள்ளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது மிகவும் ஆபத்தான நிலையில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த பூங்காவிற்கு வரக்கூடிய அந்த நபர்கள் உடற்பயிற்சி செய்வதற்காக இருக்கக்கூடிய அந்த இயந்திரங்களும் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறக்கூடிய இந்த பகுதிகளும் மிகவும் அருகாமையில் இருப்பதன் காரணமாக எப்போது வேண்டுமானாலும் மணல் சருகி அந்த குழிக்குள் விழக்கூடிய ஆபத்தான நிலை என்பது நீடித்து வருகிறது. வெறும் 2 பேரிகேடுகள் மட்டுமே அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று வருவது போன்ற எந்தவித அறிவிப்பு பலகைகள் என்பது வைக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் பூங்காவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சுவர்களும் உடைந்து காணப்படுகிறது. இதனால் இந்த பூங்காவிற்கு வரக்கூடிய குழந்தைகளும் பெரியவர்களும் மூத்த குடிமக்களும் என பலரும் பல வகையான சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். பூங்காவிற்குள்ளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது விரைந்து முடித்திருக்க வேண்டும். ஆனாலும் கூட கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக இன்னும் தொடக்க கதியில் இருக்கக்கூடிய சூழலே காணப்பட்டு வருவதால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். இது ஒரு புறம் என்றால் இந்த லக்ஸ் பிரதான சாலை என்பது நிழற்சாலை என்பது மிக முக்கிய சாலையாக தற்போது மாறப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மெட்ரோ பணிகள் என்பது மயிலாப்பூர் பகுதிகளை சுற்றி நடைபெற்று வருவதன் காரணமாக பிராட்வே உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அந்த பேருந்துகள் என்பது இந்த சாலை வழியாக திருப்பிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே குறுகலாக இருக்கக்கூடிய இந்த சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாக ஏற்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அந்த சாலைகள் முழுவதுமாக இந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்களும் அதே போன்று குழாய் அமைப்பதற்காக, அந்த மெட்ரோ வாட்டர் குழாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் என எதுவும் சரியாக மூடாததன் காரணமாக இந்த சாலைகள் முழுவதுமாக குண்டும் குழியுமாகவும் காட்சியளிக்கிறது. இதனால் அவ்வப்போது விபத்துகள் ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுவதாகவும் இப்பகுதி மக்கள் நம்மளிடம் குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த சாலையில் இருக்கக்கூடிய சாலைகளும் சேதமடைந்து காணப்படுகிறது. இச்சாலை வழியாக நடைபெற்று வரக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகளும் ஆபத்தான நிலையில் நடைபெற்று வருகிறது. எப்போது வேண்டுமானாலும் உயிர் பலி வாங்கக்கூடிய அளவிற்காக ஆபத்து என்பது இப்பகுதியில் இருக்கிறது. இப்படியான சூழல் இருந்தும் கூட இங்கு நடைபெற்று வரக்கூடிய பணிகள் என்பது மிகவும் மந்தகதியில் நடைபெற்று வருவதால் தங்களுக்கு பலவிதமான இன்னல்களும் சிரமங்களும் ஏற்படுவதாக இப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார்கள். எனவே ஒரு பூங்காவிற்குள்ளாக நடைபெற்று வரக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகள் எதற்காக பூங்காவிற்குள்ளாக நடைபெற்று வருகிறது என்ற கேள்வியும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஏனென்றால் இந்த பூங்காவில் மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த பூங்காவில் இருக்கக்கூடிய சுவர்கள் என்பது அகற்றப்படாமல் அப்படியே தான் இருக்கிறது. அப்படி என்றால் வெளியே தங்கக்கூடிய மழைநீர் எப்படி இந்த மழைநீர் கால்வாய்க்குள்ளாக இணையும் என்பது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இப்படியான எந்தவித முறையான திட்டமிடலும் அறிவிப்புகளும் இல்லாமல் நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது அதிகப்படியான குழந்தைகள் முதல் மூத்த குடிமக்கள் வரை பெரும்பாலான மக்கள் வந்து செல்லக்கூடிய பெரும்பாலான பகுதி, முக்கிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பூங்காவிற்குள்ளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். அதன் வரையில் ஒரு பாதுகாவலராவது நியமிக்கப்பட்டு இது பகுதியில் யாரும் வராத வண்ணம் ஒரு தடுப்பு நடவடிக்கைகளாவது எடுக்க வேண்டும் என்பதை பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் உயிர் பலி வாங்கக்கூடிய ஆபத்தான நிலையில் என்பது இந்த பகுதியில் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் இருக்கிறது. எனவே உடனடியாக இதற்கு பாதுகாப்பு அம்சங்களை ஏற்படுத்தி விரைவாக இந்த பணிகளை முடிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. சூர்யா.
இந்த நாகேஸ்வரா பார்க்குக்கு வாக்கிங் வர்றவங்க எல்லாருமே இது வழியாக தான் போகணும். எல்லா போக்குவரத்தும் இப்போ பஸ் ரூட்டும் இந்த பக்கமாக தான் போகுது. இது 2 மாதம் நடக்கிறதுனால நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பொதுமக்கள் ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. இதுக்கான ஓரளவுக்கான பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி பேரிகார்டு போடுறாங்க. அடுத்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும், அதுக்கப்புறமா அது இருக்காது. இந்த இடம்லாம் வந்து ஒரு பள்ளமாக இருந்த இடம் தான் இது. இதை இது மேடு பண்ணுவாங்க, மறுநாள் பார்த்தா பள்ளமாகும். அதேமாரி பார்க் உள்ளேயும் நடைப்பயணத்தையும் நிறுத்தி ஒரு பக்கம் அடைச்சி அந்த பக்கம் மழை நீர் போகிறதுக்கு ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேயும் ஒரு சரியான பாதுகாப்புன்னு சொல்லி இது இல்லை.
சேஃப்டி உள்ள இப்போ பார்க் ஸ்ட்ரிங்க் ஆகினே போகுது. முன்ன பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஜிம் ஏதோ கட்டுறாங்கன்னாங்க, இப்போ ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் இப்போ மழை நீர் வடிகால்னு சொல்லி இந்த பக்கம் வேறு தோன்றாங்க ஆக்சுவலாக. ஸோ பார்க்கு ஸ்ட்ரிங்க் ஆகினே போகுது. நடக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் சேஃப்டிலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நிறைய வராங்க, வரக்கூடிய இடம் அது அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. முன்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்குன்னா அந்த ஆக்டிவிட்டி மட்டும்தான் இருக்கும்.
மிகவும் ஆபத்தான முறையில் நடைபெற்று வரக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகள் மற்றும் மோசமான சாலைகள் குறித்து களத்திலிருந்து நேரலையில் தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஜெயலானி.